தேவ பிள்ளைகளை கொடுத்தார், அவர் மீண்டும் கேட்கிறவர் இல்லை. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதித்தார், மீண்டும் எடுக்கிறவர் அல்ல. தேவ பிள்ளைகளை, அதனாலதான் கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. ஏன்? அவருடைய இரக்கம். ஏன்னா நல்லவர் அவர். எத்தனையோ சூழ்நிலைகளிலே நீ தவறும் போதும் உன்னை தூக்கி சுமந்து மீண்டும் அதே தருணத்திலே கொண்டு வந்து வைக்கிறதுனாலதான் ஆண்டவருடைய பரிசுத்தவான்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. நீயும் நானும் கர்த்தர் நல்லவர்னு சொல்லணும். அல்லேலூயா. உன்னுடைய பலவீனத்தினால, உன்னுடைய சோர்வுனால, உன் ஜெபம் கேட்கப்படாதனால ஆண்டவரே நீ இருக்கிறியா இல்லையா, வரியா போறியா, அதெல்லாம் கேட்கக்கூடாது. அவர் நல்லவர். ஏன் நல்லவர் தெரியுமா? இன்னைக்கு நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறது அவருடைய கிருபை. உனக்கு நல்ல அழகா கர்த்தருடைய கிருபைனால எதை சாப்பிட்டா